அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மாத்திரை சாப்பிட்ற ரெண்டு டப்பா வந்து காலி ஆயிடுச்சுங்க. அந்த டப்பா வந்து அழகாகவும் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக. எனக்கு சின்ன சின்ன பொருள் பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன். அது தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த குட்டி டப்பாவை தூக்கி போட எனக்கு மனசு இல்லைங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பெயிண்டிங் பண்ணி அதில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், இல்லைன்னா நம்மளோட கம்மல்ஸு, குட்டி குட்டி நம்ம தைக்கிற ஹேண்ட் ஊசி அதை போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம தைக்கிற பட்டன்ஸு, இல்லைன்னா ஸ்டோன்ஸு, இல்லைன்னா ஜமிக்கி, இந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுட்டுனா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அழகான பாட் பண்ண ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் இருக்க குட்டி குட்டி பாட்டில்ஸ்லாம் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதை தூக்கி போட்டுட்டிங்கன்னா அதோட அழகு வந்து போயிடும். அந்த அழகை வந்து நம்ம ஒரு அழகான வடிவத்தில் கொடுக்குறப்ப தான் அதோட ஃபினிஷிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து நிறைய பாட்டில்ஸ்லாம் எப்பயுமே எல்லார் வீட்லேயும் இருக்கும், காலியாகிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போட்டுருவோம். சில பேர் வந்து அதை வந்து ஏதாவது பிரோஜனமாக பண்ணணும், அதை அழகாக்கணும் அப்படின்றதுக்காண்டி சில பேர் வந்து அதை வந்து ஒரு அழகான கலைப்பொருளாக மாற்றுவாங்க. நான் அதே மாதிரி தான் ஒரு கலைப்பொருளாக மாற்றிருக்கேன். இந்த பெயிண்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி என்னோடய பாட்டில்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த பாட்டில்ஸை ஒவ்வொன்றா நம்ம பெயிண்ட் பண்ணி ஒவ்வொரு விதவிதமாக ஒவ்வொரு அழகழகாக இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த பாட்டிலில் மணி பிளான்ட்டு கூட பண்ணலாங்க. இந்த பாட்டிலில் உங்களுக்கு என்ன வடிவம் வேணுமோ அந்த வடிவத்தில் நீங்கள் டிசைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மணி பிளான்ட்டு வேணும் அந்த மணி பிளான்ட்டை வந்து அதில் வச்சு உங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லை வந்து உங்கள் செல்ஃப்லேயோ இல்லைனா உங்கள் கிச்சன்லேயோ இல்லை உங்கள் டிவி டிவி வச்சுருக்க இடம் இருக்குது பார்த்தீங்களா அதுலேயோ இல்லை ஃப்ரிட்ஜுலேயோ இல்லை எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது அருமையாக இருக்கும். சில பேர் மணி பிளான்ட் வளர்க்கணுன்னு ஆசைப்படுவோம். ஆனால் வந்து அதை எப்படி வைக்கிறது, என்ன கலர்ஃபுல்லாக வைக்கிறது, எப்படி வச்சா அழகாக இருக்கும் அப்படின்றது சில பேர்த்துக்கு தெரியாது. இந்த மணி பிளான்ட்டை வச்சு இதில் அழகு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம காலையில் எந்திரிக்கிறப்ப இந்த மணி பிளான்ட்டில் அவ பார்க்குறப்ப நம்ம மணி பிளான்ட் பார்த்து அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் அதை வந்து சொன்னால் புரியாதுங்க, அனுபவிச்சாதான் புரியும். அந்த மாதிரி வந்து மணி பிளான்ட்டை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட்டு பாட்டிலில் நீங்கள் கலர்ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணி ஸ்டோன்ஸு, ஜமிக்கி இந்த மாதிரி நிறையா வந்து திங்ஸ் எல்லாம் நீங்கள் ஒட்டி அதை டெக்கரேட் பண்ணி அதில் மணி பிளான்ட்டை வச்சு உங்கள் ரூமுக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் அழகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு அருமையான ஐடியா. இதை வந்து நீங்கள் வருமானமாகவும் மாற்றலாம். எப்படி அப்படின்னா உங்களுக்கு தேவையான பார்ட் எடுத்துக்கோங்க. பார்ட் எடுத்துகிட்டு அதில் வந்து தேவையான பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து லேஸு, ஜமிக்கி, ஸ்டோன்ஸு இல்லை அப்படின்னா பெயிண்டிங் பண்ணி அதில் வந்து பாசி, குந்தன்ஸ் இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி அதில் உங்களுக்கு என்ன பிடிச்சமான மணி பிளான்ட்டோ அதை நீங்கள் வச்சு அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விற்பனைக்கு வைக்கிறப்ப சில கஸ்டமர் வந்து கேட்பாங்க, எனக்கு இந்த மணி பிளான்ட் வச்சு கொடுங்க, இந்த மணி பிளான்ட் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன மணி பிளான்ட் கேட்குறாங்களோ அந்த மணி பிளான்ட்டை வச்சு இந்த பாட்டுக்குரிய காசையும் வச்சு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன நீங்கள் ஐடியாஸை வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செய்கிறப்ப உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கிடைக்கும், வருமானமும் பார்த்த மாதிரி ஒரு அனுபவமும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சிச்சுன்னா எனக்கு வந்து என்னென்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு நீங்களும் உங்கள் ஐடியாஸை வந்து எனக்கு சொல்லலாம். என்னோட வந்து பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து விதவிதமாக மோட்டிவேஷ்னல், கோலம், சாரீ கலெக்ஷன் நிறையா தான் நான் போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு எந்த லிஸ்ட்டில் எந்த பிளேலிஸ்ட்டில் என்னென்ன டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். நிறைய விதவிதமாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ணலாங்க. பெயிண்ட்லேயே வந்து நிறைய விதவிதமாக இருக்குது. அதில் வந்து நீங்கள் தேவையான ப்ரஷஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் போட்டு பழகுனீங்க அப்படின்னா, பழகுறவங்க எப்பயுமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சின்ன ரஃப் பேப்பரோ இல்லை வேஸ்ட்டு துணியோ அதில் போட்டு ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க. பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு நல்ல கிளாத்லேயோ இல்லை சாரீஸ்லேயோ போட்டு நீங்கள் பழகிக்கலாம். உங்கள் சுடிதாரோட ஃப்ரண்ட் சைடில் வந்து நீங்கள் ஒரு பூவோ இல்லை ஒரு நெக் டிசைன் மாதிரி வரைஞ்சிக்கிட்டு அதில் வந்து குட்டி குட்டி பூவை வச்சு கூட நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா விதவிதமாக வந்து பெயிண்டிங் வந்து நம்மளோட அனுபவத்துலேயும் நம்ம செய்யலாம், நம்மளோட குட்டி குட்டி ஐடியாஸை வச்சும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் செய்கிறப்ப உங்கள் மைண்டும் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வந்து சேல்ஸ் பண்ண திருப்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். சும்மா இருந்து பொழுதுபோக்குறத தவிர்த்துட்டு ஏதாவது நம்மளால் நம்ம குடும்பத்துக்கு பிரயோஜனமாக ஏதாவது செய்ய முடியுமா, அதை எந்த வழியில் எப்படி செய்யலாம் அப்படின்றத யோசித்து நீங்கள் வந்து ஒரு ட்ரை பண்ணி அதை வந்து நீங்கள் பக்குவமாக எடுத்துகிட்டு போய் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து நல்ல லாபம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க என்னோட கமெண்ட் செக்ஷனில், ஆமாம் மேடம் நீங்கள் சொன்னதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை நீங்கள் சும்மா இருக்கிற நேரங்களை செஞ்சு பார்த்தாலே நம்ம நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாங்க. உழைப்பு தாங்க ரொம்ப முக்கியம். அந்த உழைப்பை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.